ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து தேனி போகிற ரூட்டில் கொங்கர் புளியங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலையில் சமணர்கள் தங்கி இருந்ததாகவும் சமணர்கள் படுக்கை, அதாவது 50க்கும் மேற்பட்ட சமண படுக்கைகளும் இந்த இடத்துல இருக்குது. இது போக தமிழி கல்வெட்டுக்களும் 3 அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சமணர் படுக்கை வந்து நடுப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. இது மலை மேலே ஒரு கோவிலும் இருக்குது. மலைக்கு கீழே யாருக்குமே இதுவரைக்கும் தெரியாத ஒரு கோவில், அதாவது சிலைகள் மட்டும் அங்கங்கே சிதறி கிடக்கு. அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது சமணரோட சிற்பத்தை பார்க்குறதுக்கு ஒரு இடத்துக்கு நம்ம போயிருந்தோம். இந்த பாதை வழியாக தான் நம்ம ஏறி போயிருந்தோம். ஆனால் சமணரோட சிற்பத்தை பார்க்குறதுக்கு ஏற்கனவே ஒரு வழி அங்கே இருக்குது. ஆனால் நம்ம அந்த வழியை தவற விட்டதால் சீக்கிரம் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேறு பாதையை ஒன்றை பயன்படுத்தி நம்ம போனோம். ஆனால் அந்த பாதை ரொம்பவுமே மோசமாகவும் ஏறுறதுக்கே கொஞ்சம் கடினமானது தான் இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் முட்புதர்கள் தான் இருந்துச்சு. ஆனால் இங்கேயும் பார்த்து நம்ம கவனமாக தான் வரணும். ஏன்னா பாம்புகள்லாம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக தான் நம்ம போய் ஆகணும். ஆனால் இது நம்ம போக வேண்டிய சிற்பத்தை பார்க்க இது பாதை இல்லை. நம்ம வேறு பாதையில் போனனால கொஞ்சம் கடினமாக நம்ம போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சிற்பத்தை பார்க்க போகிறதுக்கு மேலே மலை மேலேயே ஒரு பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம அடுத்த வீடியோவில், அதாவது சமணர் படுக்கையை பார்க்கும்போது நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம் அந்த பாதையை. ஸோ அங்கே கீழே தெரிகிற கோவில் தான் அழகர் மலையான் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலை ஒட்டி தான் படி போகும். மலை மேலே இருக்கிற கோவிலுக்கு போகிறதுக்கு அதை ஒட்டி தான் பாதை அமைச்சிருக்காங்க. நாம் இப்போ வேறு பாதையில் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த பாதை கொஞ்சம் கடினமான பாதையாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம மலை மேலே முதலே ஏறி இறங்கிட்டோம். சரி போகிறதுக்கு மறுபடியும் போய் ஏற முடியல அப்படிங்கிறதுக்காக ஷார்ட் ரூட் மாதிரி இருக்கும். சரி பாதை இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. பாறை இடுக்குக்குள்ளே இப்போ நான் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறனால கொஞ்சம் மேலே ஏற முடிஞ்சிச்சு. அப்படியே அந்த பாறை இடுக்கு வழியாக தான் மேலே ஏறி வந்தேன். அது வந்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே போனதுக்கப்புறமே நம்ம அந்த சிற்பத்தை பார்த்துட்டோம்.
கீழே இருந்து சுமார் 80 அடி உயரத்தில் தான் இந்த சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எந்த வித சப்போர்ட்டுமே இல்லாமல் எப்படி இதை செதுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க சிற்பம் தான் மகாவீரரோட சிற்பம். பக்கத்தில் 2 பணிப்பெண்கள் அவருக்கு உதவி செய்கிற மாதிரியும் ஒரு அமைப்பில் செதுக்கியிருக்காங்க.